To our அபிமான யூடியூப் சேனல் வெள்ளக்கோவில் முருகேசுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களா? நான் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு புதுவித கண்டென்ட்டோடு வந்திருக்கோம். நேற்று போட்ட லைவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. So thank you to all who are supporting me and who are not supporting, they will be supporting. <laughs> English எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சரி நண்பா, ஓகே, எப்போன்னு சொல்கிறது சொல்லிடுவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசுன்னா மறக்காமல் நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்களா உள்ள சேனலுக்குள்ளே போகும். போயிட்டு வீடியோக்குள்ளே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கோ, பிடிச்சிருந்தால் மட்டும். ஓகேவா நண்பா? ஓகே, இன்றைக்கி கண்டென்ட் என்னவென்று பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் லைவில் இருந்தீங்கன்னா வீடியோ அண்ட் ஆடியோ கிளியராக இருக்கா? கிளியராக இருந்ததுன்னா எஸ், YES அப்படின்னு கமெண்ட் போடுங்க. கிளியராக இல்லை அப்படின்னா நோ அப்படின்னு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நம்ம டவர் கிடைக்கிற இடமா பார்த்து லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும் ரெகுலர் லைவுக்கு. ஸோ ப்ளீஸ் உங்களுடைய அபிமான கமெண்ட்டுகளை ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருந்ததுன்னா YES S அப்படின்னு கமெண்ட் போடுங்க. நோ அப்படின்னா NO no அப்படின்னு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். ஏன்னா இது வந்து ஒன் வே, நான் மட்டும்தான் பேச முடியும், நீங்கள் கமெண்ட்ஸில் தான் சொல்ல முடியும். ஸோ that I'm ஒரு சில லைவ் பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருப்பேன். பட் மறுபடியும் நானே அந்த வீடியோ போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளியராகவே இருந்திருக்காது. வீடியோவும் கிளியராக இருந்திருக்காது, ஆடியோவும் கிளியராக இருந்திருக்காது. ஸோ அது வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். முக்கியமாக சொல்லியிருப்போம், அந்த விஷயம் மறுபடியும் நம்மளால் அதே மாதிரி கரெக்டாக சொல்ல முடியுமாங்கிறது தெரியாது. ஸோ அதுக்கு தான் அடிக்கடி கேட்குறது, வீடியோ அண்ட் ஆடியோ கிளியராக இருக்கா? இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட். பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்லேயே ரீகனெக்ட் ஆயிடுச்சு. டவர் இல்லைன்னு நினைக்கிறேன். நோ ப்ராப்ளம், சரி பண்ணிக்கலாம். சரி, ஓகே, மறக்காமல் அதை சொல்லிடுங்க, வீடியோ கிளியராக இருக்கா இல்லையா அப்படின்னு. இன்றைக்கி கண்டென்ட்டு, அதாவது டைட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட லிமிட், இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு டைட்டில் கொடுத்துருப்பேன். இது என்னடா கண்டென்ட்டு அப்படின்னு எப்படி சொல்கிறதுன்னு தெளிவாக தெரில. நான் தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிருந்தால் கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு இடத்துலையுமே நண்பா, இந்த காலத்தில் இப்போ 2024 இப்போ எப்படி உலகம் இருக்குது, மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இந்த கண்டென்ட் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா?
லிமிட், அதாவது எதுக்குமே ஒரு லிமிட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் பழக்க வழக்கங்கள், நம்ம கூட இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த லிமிட் ஒன்றுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதை கிராஸ் பண்ணி எப்போவுமே யார்கிட்டையுமே அதிகமாக வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று நீங்கள் ஏமாந்து போவீங்க, ஏமாற்றப்படுவீங்க, அல்லது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க இல்லாத பட்சத்தில் சம்பவங்கள் நடக்கும். அப்போ நம்ம ஃபீல் பண்ணி சண்டை கட்டி அந்த மாதிரி பண்ணுறத விட ஸ்டார்டிங்லேயே யார்கிட்ட எந்த அளவுக்கு லிமிட், யார்கிட்ட எந்த அளவுக்குன்னு கிடையாதுங்க, எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம க்ளோஸாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நண்பர்களே எடுத்துக்கோங்களேன். அந்த காலத்துல எல்லாம் உயிருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருக்குது நட்பு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அந்த அளவுக்கு. நீங்கள் என்னென்னமோ செஞ்சுருப்பீங்க, அவங்க உயிரையே காப்பாற்றிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கே அவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஐ மீன், நான் எல்லாத்தையுமே தப்பு சொல்லலைங்க. யாரோ நமக்கு லைக் போட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டவங்களுக்கு. அப்படியே கமெண்ட்ஸும் போட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், பேசுகிறதுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அதான் எல்லாத்தையுமே தப்புன்னு நான் சொல்லைங்க. பாலகிருஷ்ணன் ப்ரோ, உங்கள் பெயர் என்ன, நீங்கள் யார்? என் பெயர் பாலகிருஷ்ணன். ஓகே ஓகே, பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். என் பெயர் முருகேஷ் நண்பா. நம்ம சேனல் பேர் வந்து Vellakovil Murugesh. எங்கள் ஊர் வந்து வெள்ளக்கோவில், ஸோ அதனால் Vellakovil Murugesh அப்படின்னு வச்சுருக்கேன். ஓகேங்களா? என்ன பேசிகிட்டு இருந்தோம்? அதான் எல்லாத்தையும் தப்பானவங்கன்னு சொல்ல முடியாது. அதே டைம் எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. நல்லவங்க எல்லா நேரத்துலையும் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கெட்டவங்க எல்லா நேரத்துலையும் கெட்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு தான் எந்த ஒரு விஷயத்திலும் யாருக்கிட்டையா இருந்தாலும் ஒரு லிமிட் நம்ம வச்சுக்கிறது நல்லது. அது நமக்குள்ளே இருக்கணும். அதுக்காக அந்த பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கெல்லாம் இப்போ இருக்காங்களா பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை. சகஜமாக பழகணும், எல்லாத்துக்கூட ஃப்ரீயாக இருக்கணும், உதவ வேண்டிய இடத்துல உதவணும். நமக்கு உதவி தேவைப்பட்டாலும் கூச்சப்படாமல் மற்றவங்க கிட்ட கேட்டு உதவி பெறணும். அதுதான் மனிதனுடைய இயல்பு, அப்படித்தான் வாழணும். பட் ஒரு சில நேரங்களில் தவறான விஷயங்கள் நடந்துருது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் அந்த லிமிட்டேஷன்ஸ் நம்ம வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை நண்பா. நான் ஒன்றும் மற்றவங்களை தப்பாக சொல்கிறதோ, நட்பு தப்பாக சொல்கிறதோ, உறவினர்களை தப்பாக சொல்கிறதோ கிடையாது. இது ஒரு சேஃப்டின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம காலில் செப்பல் போடுறோம், ஓகேங்களா? ஸ்லிப்பர் போடுறோம்ல, அது எதுக்காக போடுறோம்? முள் வந்து ஏறாமல் இருக்கணுங்கிறதுக்காக போடுறோம். ஆனால் கண்டிப்பாக ஏறலாம், ஏறாமலும் போகலாம். கல் தடுக்கி விடலாம், தடுக்கி விடாமலும் போகலாம். ஆனால் தடுக்கி விடக்கூடாது, முள் ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக தான் நம்ம செப்பல் போடுறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம உறவுகளுக்குள்ள தடுமாற்றங்கள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷனாக லிமிட்டேஷன் வச்சுக்கிறது நல்லது. உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி. நம்ம ஃபேமிலிங்கும் போது நோ ப்ராப்ளங்க, அது நீங்கள் எந்த பிரச்சனையும் வந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே தேர்ட் பர்சன் அப்படின்னு வரும்போது நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் ஒரு லிமிட்டேஷன் தாண்டி நீங்கள் போயிட்டுருக்கும்போது அதில் ஒரு சங்கடங்கள், சலுப்புகள் வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒருத்தங்க மேலே நம்பிக்கை வச்சுருந்து அந்த நம்பிக்கை அவங்களால காப்பாற்ற முடியலன்னா அப்போது வந்து நம்மளால் தாங்கிக்க முடியாத சூழ்நிலை போகலாம். ஸோ அதுக்காக தான் எந்த அளவுக்கு நம்ம ஒரு லிமிட் வச்சுக்கிறோமோ அந்த லிமிட்டை தாண்டி நம்ம கிராஸ் பண்ணாதப்போ நார்மலாக எப்பவும் வழக்கம் போல் போயிட்டுருக்கும். ஹாய் சகோ வணக்கம். தமிழ் வில்லேஜ் தோட்டம் ஹாய் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கோ வாங்கோ, இதே மாதிரி நிறைய பேர் வாங்கோ, வந்தால் தான் நமக்கும் உற்சாகமாக இருக்கும். நம்ம சேனலுடைய நோக்கமே நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது தெரியாமையெல்லாம் யாரும் இல்லைங்க, இது யாரும் வெளியில் பேசிக்கிறது இல்லை. இப்போ போகிற இயந்திர உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் தான் மீடியாவில் போயிட்டுருக்கு, அதுதான் ட்ரெண்டிங் ஆகுது. நம்ம நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அது போய் சேர்றது இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் யாரோ ஒருத்தங்களுக்கு thank you like போட்டாச்சு, நன்றி நண்பா. நம்ம சொல்கிறது நல்ல விஷயமா இருந்து அது யாரோ ஒருத்தங்களுக்கு உபயோகமாச்சுனாலும் அது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி தான் நண்பா. ஸோ அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஓரளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த விஷயங்களை வந்து மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது நண்பா. அது இந்த மாதிரி வீடியோக்கள் பண்ணும்போது தான் தெரியுது. அது லைவ் வீடியோவில் வந்து சுத்தமாக முடியாது. நம்ம நிறைய நினச்சிருப்போம், அது கரெக்டாக வந்திருக்காது, டெலிவரி பண்ணியிருக்க முடியாது. ஸோ நோ ப்ராப்ளம், ஓரளவுக்கு யாரோ ஒருத்தங்களுக்கு நான் சொன்ன மாதிரி புரிஞ்சால் கூட போதும். எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் நம்மளுடைய ஆசை. நல்ல விஷயங்களை பார்க்க ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க நம்ம நண்பர். ஆள் இல்லைன்னு இல்லை நண்பா, எல்லாருமே நம்ம நல்லதை பற்றி பேசணும்னா அவங்களும் சொல்லுவாங்க இந்த மாதிரி. எல்லாருமே இப்படித்தான் சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களை பார்க்க ஆள் இல்லை ஆள் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க, மற்றவங்களும் அந்த கெட்ட விஷயங்களை பார்க்குறவங்களும் அதான் சொல்கிறாங்க. பட் என்ன காரணம்னா, மீடியா அப்படிங்கிறது ஒரு கருவி. அது எப்படின்னா நம்ம அதை எப்படி கையில் எடுக்கிறோமோ அப்படித்தாங்க. நல்ல விஷயங்களை வந்து எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது ஸ்பீடாக வளர்ந்துக்கிட்டு போகும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றணும்னா அது எவ்வளோ ஹைட்டாக வளரும், பக்கத்தில் இன்னொரு மரம் தண்ணி ஊற்றலைன்னா வளராதில்ல. அந்த மாதிரி நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் மீடியாவில் ஒரு விஷயத்தை யார் அதிகமாக பார்க்குறாங்களோ, எந்த விஷயத்தை அதிகமாக மக்கள் பார்க்குறாங்களோ அந்த விஷயம் வேகமாக வளர்ந்துக்கிட்டே போகும், ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டே போகும். ஸோ அதுதான் ப்ராப்ளமே. யாரோ ஒரு சிலர் தப்பானவங்க முதல்ல எடுத்தோடனே ஒரு கெட்ட விஷயங்களை பார்த்துட்டு லைக் போடுறாங்கன்னு வைங்க, அது செம ஸ்பீடாக வளர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். வேறு வழி இல்லை, கவர்ச்சி தான் இந்த உலகமே. எந்த பிஸ்னஸே கவர்ச்சியில் தாங்க போகுது. ஒரு பொருள், நல்ல பொருள், சுத்தமான பொருள், இயற்கையான பொருளை நீங்கள் கொண்டு போய் சும்மா சிம்பிளாக வச்சு விற்றீங்கன்னா அது விற்காது. இதுவே ஒரு கலப்படமான பொருள், அதை கவர்ச்சியான பேக்கிங் பண்ணி விற்று பாருங்கள், அதைத்தான் மக்கள் வாங்குவாங்க. அதுதான் இந்த உலகம். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? காலத்தை ஓட்ட வேண்டியதாக, நம்மளும் ஓட வேண்டியது அப்படின்னு ஓடிட்டுருக்கோம். ஒரு நாள் எல்லாமே மாறும் நண்பா. இந்த அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஒரு நாள் வரும், எனக்கு டக்குன்னு சொல்ல தெரில, அப்போ மாறும் உலகம், கண்டிப்பாக மாறணும். பேக் டு க்ரீன் அந்த மாதிரி போகணும் நம்ம. அப்போ தான் நம்ம எதிர்கால சந்ததி உருப்பட முடியும், அவங்க வாழ்க்கை நடத்துறதுக்கே அப்போ தான் இது பண்ண முடியும். நம்மளாம் எப்படியோ வாழ்ந்துருவோம், நமக்கு பின்னாடி வரவங்களாம் எப்படி வாழ போகிறாங்கன்னு தெரில. இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி ஃப்ளாட் போட்டு வீடு கட்டி, இங்கே இருக்கிற காலையிலே ஆனால் வீடுகளை கட்ட வேண்டியது, வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் யாரும் வர்றதுக்கு ஆள் மக்கள் இல்லை, மரங்களெல்லாம் வெட்டிடுறாங்க. அப்புறம் எங்கே மழை பெய்யும்? மழை பெஞ்சால் தானே சோறு, குவா குவா. இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு நம்ம எப்பவும் வீடியோ எண்டிங்கில் சொல்கிறது தான், இருக்கிற மரங்களை வெட்டாமல் புதுசாக மரங்கள் நட்டு வளர்க்குறதுக்கு பாருங்கள். முடியாத பட்சத்துக்கு மரங்கள் நட்டு வளர்க்க முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிற மரங்களை யாருமே வெட்டாதீங்க. அப்போ தான் மழை வளம் வரும். நம்ம எதிர்கால சந்ததிகளை வந்து உணவு தட்டுப்பாடின்றி காப்பாற்ற முடியும், தண்ணீர் தட்டுப்பாடின்றி காப்பாற்ற முடியும். ஸோ ப்ளீஸ் இருக்கிற மரங்களை வெட்டாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நட்டு வளருங்க. ஓகே நண்பா, நம்ம கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். இதுவரை சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் நன்றி. டாடா, பாய் பாய். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh.